தன்னைக் காகிதக் கப்பல் ஆக்கினான். அனால் காலத்தை வென்ற காவியத் தெப்பத்தின் சிற்பம் ஆனான். கண்ணீர் கடல் ஆயினும் அது பன்னீராகவும் மாறலாம். கண்ணீர் கடல் மீன் ஆனான் பலகாலம். பன்னீர்கடல் மீனாக நீந்தினான் மின்னல் வெட்டும் சில நொடி நேரம். ஜன்னலில் சலிக்காத காதலின் சலனப்படம் கண்டான் பலநாள். பலிக்காத கனவுபோல அந்த சலனப்படம் புகையாகி மறைந்தது. சுவரில்லாத சித்திரம் வரைந்தான். அது அவன் மனச்சுவரை கரைந்த மண்சுவர் ஆக்கியது. அவனது மனத்திரை தீட்டியது ஒருதலை கொண்ட காதல் சித்திரம். இருதலைக் கொள்ளி எறும்பு ஆனான் தனது காதல் ஒருதலையோடு புதைந்த நேரம். புன்சிரிப்பை காதல் கடிதம் எனவே தவறாக புத்தியில் புத்தகமாய் வாசித்தான். அவளின் காதல் மெட்டிற்கு தவறான கவிதையை பாடினான். சுதி சேராத அவனது குரல் அவளின் காதல் இசைக்கு இழைகள் பின்னவில்லை. சுதி சேராத அவனது குரல் அவளின் காதல் இசைக்கு இழைகள் பின்னவில்லை.